ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு தனியார் நிறுவனத்தில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சேல்ஸ்க்கு ஆண்கள் பெண்கள் கேட்டிருக்காங்க. பதினைந்தாயிரம் வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. மேனேஜர் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. சூப்பர்வைசர் எனி டிகிரி முடிச்சிருந்தாலே ஓகே தான். பதினெட்டாயிரம் வரைக்கும் சேலரி பே பண்ணுறாங்க. பர்ச்சேஸ் என்ட்ரிக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. பதினெட்டாயிரம் வரைக்கும் சேலரி பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. பில்லிங்க்கு கேஷியர் கேட்டிருக்காங்க. பதினாறாயிரம் வரைக்கும் சேலரி. மினிமம் குவாலிஃபிகேஷன் நீங்கள் ப்ளஸ் டூ முடிச்சிருந்தாலே அப்ளை பண்ணிக்கலாம். கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. பதினாறாயிரம் வரைக்கும் சேலரி பே பண்ணுறாங்க. எனி டிகிரி முடிச்சிருந்தாலே ஓகே தான். செக்யூரிட்டி கேட்டிருக்காங்க. ஆண்கள் மட்டும். பதினைந்தாயிரம் சேலரின்னு சொல்லியிருக்காங்க. எலக்ட்ரிஷியன் கேட்டிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க கேட்டிருக்காங்க. பதினெட்டாயிரம் வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஜாப் நான் ஏன் போகணும், எதுக்காக அப்படின்னா வெளியூர்லேருந்து நீங்கள் போகிறீங்க அப்படின்னா ஸ்டே பண்ணுறதுக்கு உங்க அவங்களே இடம் கொடுக்குறாங்க. ஃபுட்டு இலவசமாக கொடுக்குறாங்க. ஸோ உங்களோட சேலரி நீங்கள் அப்படியே உங்கள் வீட்டுக்கு சென்ட் பண்ணலாம். ஸோ இந்த ஒரு பெனிஃபிட்ஸ்க்காக தான் இந்த ஜாப் உங்க எல்லாருக்குமே நான் ரெஃபர் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க இன்சென்டிவ்மே வந்துட்டு ப்ரொவைட் பண்ணுறதா. வெளியூர் ஆட்கள் தங்கி வேலை செய்ய விடுதி வசதி உண்டு, உணவு இலவசம் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இவ்வளோ டீட்டெயில்ஸ் இருக்குது. இது எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் தான். ஸோ இவங்களுடைய நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா S P P silks அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபைவ் தேர்ட்டி ஒன் ஈஸ்வரன் கோவில் வீதியில் மட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Nine eight four three two nine eight four three seven, nine three six one eight one double two one nine, nine zero two five six one double zero five four. So இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக டீட்டெயில்ஸ் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.